Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. இரண்டாம் ஆண்டு கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட வேளுக்குடி பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஆஞ்சநேயர் சுவாமிக்கு தனி சந்நிதி அமைந்துள்ளது. இக்கோவிலில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு இரண்டாம் ஆண்டு கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து வேளுக்குடி பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளில் வழியாக சுவாமி வீதி உலா காட்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் வழிநெடுக்க பக்தர்கள் அர்ச்சனை செய்து ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபட்டனர். முன்னதாக ஆஞ்சநேயர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் திருமஞ்சனம் நடைபெற்றது. இதில் வேளுக்குடி உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.